இப்போ தொழில் விஷயத்துக்கு கேட்குறாங்க.
ம்
இப்போ ஒருத்தரை பார்க்கும்போது அட்ராக்ஷன் ஆகி அந்த பேப்பர் சைன் பண்ணணும், இல்லை அந்த தொழில் அவருக்கு ஏதோ கொடுக்கணும் அப்படிங்கும்போது அதுக்கு வந்து இந்த பொற்சிந்தல் கொடின்னு ஃபேமஸியா.
ம் ம் பொற்சேந்தல் கொடி.
ஆமாய்யா.
ஆ
அதில் வந்து மோதிரம் பண்ணி தாயத்துலையோ குடுவையிலையோ போட்டு அடைச்சி வச்சுக்கிட்டா, ஜெபம் பண்ணி வச்சுக்கிட்டா அது ஒரு விதமான வசியங்கள் பண்ணும்.
ம்
இதுமாரி மாந்திரிகத்துக்கும் பயன்படுது Mooligai, இதுக்கும் வசியத்துக்கும் மிகவும் பயன்படுகிறது.
ம் வசியத்துக்கும் பயன்படும். அதாவது முதன்மையானது மருத்துவம் தான், அடுத்தது தான் மாந்திரிகம், வசியம் எல்லாமே.
மருத்துவம் தான் மாந்திரிகம் வசியம் எல்லாமே.
தனவசியம், பணவசியம். இப்போ நிறைய பேருக்கு இதுதான் பிரச்சனை, பொருளாதாரம் இல்லை, வறுமையில் இருக்காங்க.
ம்
இவங்களுக்கு ஏதாவது நல்ல Mooligai இருக்காயா? Mooligai மூலமா?
Mooligai மூலமாக செயல்படுத்தக்கூடிய மூணு Mooligai இருக்குது.
சரிங்கய்யா.
அதோட பேர் வந்து சொல்கிறேன்.
ம்
இது வந்து பேய் மிரட்டின்னு பேர்.
ம்
இது வந்து கட் நில வாசல் படியில் கட்டுறது.
ம்
கெட்ட சக்திகளை உள்ளே அலோவ் பண்ணாது, நல்ல சக்திகளுக்கு இது உகந்தது.
ம் பாசிட்டிவ் எனர்ஜியை மட்டும் உள்ளே விடும், நெகட்டிவ்லாம் வெளியே.
உள்ள நெகட்டிவாக வெளியில் தள்ளிடும்.
சாப நிவர்த்தி பண்ணி தான் எடுக்கிறீங்க இந்த Mooligai.
ஆமாம், சாப எது எந்த Mooligai தொட்டாலும் சாப நிவர்த்தி பண்ணி தான் எடுக்கணும், முறைப்படி தான் எடுக்கணும்.
ம் Sithargal முறைப்படி தான் எடுக்கணும் அதை.
கா நூல் காப்பு கட்டி, மஞ்சள் நூல் காப்பு கட்டி அதை எடுப்போம்.
ம்
அற்புதமான Mooligai இது.
ம்
வந்து பூஜைக்கு உகந்தது உகந்தது.
பூஜை அறையில் வச்சுக்கலாம்.
ஹோமத்தில் இதை போடுவாங்க தேவதார்.
ம் தேவதாரு
இதை கொளுத்தி வச்சிங்கன்னா இது ஒரு ஒரு விதமான நறுமணங்கள் அப்படியே நம்மளை ஆலயம் மயக்கக்கூடிய தன்மை தன்மையுடையது.
மயக்கக்கூடியது. ம் புகழ்பெற்ற Mooligai ஆராய்ச்சி நிபுணர் திரு பாலமுருகன் ஐயா அவங்க வந்து வந்திருக்காங்க. சித்தர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட மூலிகைகள் நிறையா இருக்குது. மக்களுக்கு பழக்கத்தில் இல்லாத மூலிகைகள்லாம் நிறையா இருக்குது. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி சித்தர்களால் ஏகப்பட்ட மூலிகைகள் வந்து ஓலைச்சுவடிகளில் எழுதியிருக்காங்க. மக்கள் பல பேருக்கு தெரியாமலே ஓலைச்சுவடியோடு அழிந்து போனதோடு அப்படியே போயிடுச்சு. நிறைய மூலிகைகளை பற்றி நமக்கு தெரியாமலே போயிடுச்சு. பத்து ஆண்டு காலமாக Mooligai ஆராய்ச்சியில் வந்து ஓலைச்சுவடிகளில் நமக்கு தெரியாத மூலிகைகள் நிறைய இருக்குது. அதை பற்றின ஆராய்ச்சிகளை தான் ஐயா வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க அடிக்கடி கொல்லிமலையெல்லாம் போயிட்டு அங்கே வந்து வாழும் சித்தர்களோடு தொடர்பு கொண்டு மூலிகைகள் பற்றின இன்ஃபர்மேஷன் எல்லாமே கலெக்ட் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி அவங்கள வந்து நம்ம சேனலில் ஒரு பிரத்யேக பேட்டி. என்னன்னா, தீர்க்க முடியாத பல நோய்கள் நிறைய பேருக்கு இருக்கும். அதெல்லாம் வந்து எப்படி மூலிகைகள் மூலமாக குணப்படுத்துறது அப்படியெல்லாம் சொல்லுவாங்க.
வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கேங்க.
மூலிகை ஆராய்ச்சியில் எத்தனை ஆண்டுகளாக இருக்கீங்க?
நான் சுமார் பத்து வருஷமாக இருக்கேன் ஐயா.
சரிங்க ஐயா. இப்போ எந்தெந்த பகுதிகளுக்கெல்லாம் போயிருக்கீங்க மூலிகை ஆராய்ச்சி சம்பந்தமாக?
சஞ்சமலைன்னு ஒரு மலை இருக்குய்யா, அங்கே போவேன்யா.
கஞ்சமலை. சரிங்க.
அதை விட்டுட்டு அடுத்தது ஏற்காடு.
ஏற்காடு.
சேலம் மாவட்டத்தை சுற்றியே நிறையா மலைகள் இருக்குது.
ஆ
அந்த மலைகளுக்கெல்லாம் போயிட்டு போயிட்டு அங்கே இருக்கிற ஒரு ஒரு மலையிலையும் ஒரு ஒரு அற்புதமான மூலிகைகள் இருக்குது.
போயிருக்கீங்க. ம் இருக்கு.
அந்த மூலிகைகளை எடுத்து வந்து சப்ளை ம சித்த வைத்தியர்கள் கொடுக்குறது
ம் ம் நீங்கள் வந்து மூலிகைகள் எடுத்து இங்கே இருக்கிற சித்த மருத்துவர்களுக்கு கொடுக்குறீங்க.
கொடுக்குறேன்.
ஆ சரிங்க.
அது இல்லாமல் நம்மளும் மருந்து தயார் பண்ணுறோம்.
மருந்து நீங்களும் தயார் பண்ணுறீங்க.
மூட்டு வலி தைலம், சொரியாசிஸ் எண்ணெய், தீர்க்க நாள் பட தீர்க்க முடியாத சொரியாசிஸை தீர்க்கக்கூடிய எண்ணெய், பஞ்சமுகி எண்ணெய்னு பேர் அதுக்கு.
ம் ம் எல் சரிங்க ஐயா. ஆ எல்லாமே வெளி உபயோகம் மட்டும்தானா, உள் உபயோகம்? உள்ளே சாப்பிட்ற வெளி உபயோகம் மட்டும் தான் பண்ணுறீங்க இப்போ தான் இப்போதைக்கு?
வெளி உபயோகம் ஒன்றையும் தான். உள் ஆமாம், உள் உபயோகம் வந்து நிறையா மருந்து கேட்டாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறது.
ம் செஞ்சு கொடுக்குறது. ம் ஒரு
ஆமாங்க. தொட்டாச்சினுங்கி ஒரு மருத்துவ குணம் உடையது, ஒரு வசீகரத்தன்மை மாந்திரிக சம்பந்தமாக பயன்படுத்தக்கூடியது.
ம் ம்
அதை பலவிதமான நோய்களுக்கும் அது மருந்தாகவும் பயன்படுது.
தொட்டாசனி.
தொட்டாசினிங்கி பல விதமான வசிய வேலைகளுக்கும் ராஜ வசியத்துக்கு பயன்படுது.
ம் ம்
அது குறிப்பாக அந்த ஆண் பெண் விஷயத்துக்குன்னு கேட்பாங்க.
ம்
ஒரு ஒரு செடியும் ஆண் பெண் செடி அந்த வேரை சாப நிவர்த்தி பண்ணி எடுத்து அதில் மை தயார் பண்ணி கொடுத்தோம்னா
ம் இப்போ மூலிகைகள் எடுக்கும்போது வந்து சாப நிவர்த்தி பண்ணி தான் அந்த மூலிகைகளை எடுக்கணுமா?
எடுக்க வேண்டும், நேரடியாக எடுக்கக்கூடாது.
நேரடியாக எடுக்கக்கூடாது. ஆ
இரண்டாவது, நம்ம பகுதியில் எடுக்கும்போது வந்து கார்பன் படிஞ்சு அந்த மூலிகையோட தன்மை போயிடுது.
ம் ம்
இப்போ கீழ்சிலனா அந்த எல்லாம் ஆள் நடமாட்டம் இல்லாதக்கூடிய இடத்துல எடுத்திங்கன்னா தான் அந்த மூலிகை பவர்ஃபுல்லாக இருக்கும்.
ம் பவர்ஃபுல்லாக இருக்கும். மூலிகை எடுக்கிறதுக்குன்னு அந்த ப்ராசஸ் இருக்குது உங்களுக்கு.
ப்ராசஸ் இருக்குது.
ம்
வெள்ளிக்கிழமையில் சாப காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்ணி எடுத்தோம்னா அந்த மூலிகை நல்லா வேலை செய்யும்.
ம் ம் ம்
இப்போ நம்ம பகுதியில் அந்த மூலிகையெல்லாம் அதிகம் இருக்காது.
ம் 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 மிளகு சாரணை, மிளகு அரணை.
மிளகு சாரணை, மிளகு அரணை, அரணை, மதிமயக்கி, அது வந்து கூட நீங்கள் டிவியில் நிறையா இதில் பார்த்துருப்பீங்க, மதிக்கட்டாஞ்சோலைன்னு இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம் ம் ஆமாம்.
அதுக்கு அதோட பவர் என்னன்னா, அந்த செடி அந்த செடிக்கிட்ட போயிட்டிங்கன்னா நம்மளோட மதியை மயக்கிறது.
ம் அது எந்த இடத்துலங்கய்யா இருக்குது மதிகெட்டான்?
மதிக்கட்டாஞ்சோலை இதில் கொ கொடைக்கானலில் இருக்குது.
ம் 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 ம்
அதை விட்டால் கொல்லிமலையிலையும் இருக்குது.
சரிங்க.
மதிக்கட்டான் சோலைன்னு கொல்லிமலையில் இருக்குது.
ம் சரிங்க.
அதாவது சோளக்காட்டிலேருந்து, கொல்லிமலை சோளக்காட்டிலேருந்து குழிவளவு போகிற பாதையில் இந்த மதிக்கட்டான் சோலை இருக்குது.
ம் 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 சரிங்க.
அங்கே பார்த்தீங்கன்னா மிருகங்கள் கிடையாது.
ம்
ஸ்னேக்கு ஐட்டங்கள் கொஞ்சம் பாம்பு, அட்டை அதிகமாக இருக்குது.
பாம்பு பாம்பு. ம் ம் இல்லை, மதிகெட்டான் சோலைக்குள்ளே போனால் உங்களுக்கு என்ன நடக்குது அங்கே உள்ளே போனோடனே?
அது என்னென்னா அந்த செ விளக்கம் என்னென்னா, அந்த செடியை தொடக்கூடாது.
அது ஒரு செடி தானா?
செடி தான், சின்ன செடியாக இருக்குங்க.
சரி
எப்படி சொல்கிறது, ஆலக்கீரை சைஸில் இருக்குங்க.
சரி
அது வந்து மழை காலத்தில் ஒண்டி தான் அது இது பண்ணும், மேலே முளைச்சி வரும்.
சரி.
பாறை இடுக்குகளில் இருக்கும், அது அதிகமாக இருக்கும்.
பாறை இடுக்குகள்லாம் இருக்கும். ம்
இதை போய் அதை போய் தொட்டிங்கன்னா, அதை தொட்ட உடனே என்ன பண்ணுன்னா நம்ம புத்தியை மயக்கிற மாதிரி இருக்கும், அப்படியே கேரியாக இருக்கும்.
ம் கேராக இருக்கும்.
அதை விட்டு வெளியில் வர முடியாது.
ம்
அதுக்கு தான் சித்தர்கள் அந்த காலத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இளநீ சீவி இளநியை தலையில் வச்சுக்கிட்டு அந்த செடியை பறிச்சிருக்காங்க.
ம் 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 ம்
அதை பறித்து மாந்திரிகத்துக்கு பயன்படுத்தியிருக்காங்க.
ம் எதுங்க நீங்கள் மதிக்கட்டான மாந்திரிகத்துக்கு பயன்படுத்துகிறாங்க.
பயன்படும்.
ம்
ஆமாம், ஒரு ம மதிய மயக்கினா தானே.
ஓ ரைட் ரைட்.
அப்போ ஒரு பெண்ணை மயக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு வந்து நல்லதுக்கு பயன்படுத்தியிருக்காங்க.
நல்லத்துக்கு
இந்த காலகட்டத்தில் அது வந்து தவறாக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தவறாக பயன்படுத்துகிறாங்க இந்த இதை.
தவறாக பயன்படுத்துகிறாங்க. பெண் வசியம் ஆண் வசியம் அப்படின்னு சொல்லி தவறாக பயன்படுத்துகிறாங்க. இப்போ எனக்கு ஒரு சந்தேகம் ஐயா, வசியம் வசியப்படுத்த படுத்துகிற மூலிகைகள் வந்து எத்தனை இருக்குது? மொத்தம் எத்தனை இருக்குது?
அது நிறைய இருக்கு.
பர்டிகுலராக என்னென்ன?
அதிகமாக யூஸ் ஆகிறது வந்து மதிக மதிமைக்கு யூஸ் ஆகலாம்.
மதிமயக்கி, திகைப்பூண்டு,
திகைப்பூண்டு, மிளகு சாரணை, மிளகு அரணை,
மிளகு சாரணை, மிளகு அரணை, தொட்டாசினிங்கி.
மிளகு அரணை, தொட்டாசி நீங்கி
இந்த மூலிகைகள்லாம் வந்து முக்கியமாக ராஜவசியத்துக்கு உள்ள மூலிகை.
Mooligai. இதுலேயே மிருகங்களோட இதுவும் நிறையா இருக்குது.
மிருகங்கள்லாம் ஐயா லேந்து
விலங்குகள்லேருந்து எடுக்கிறாங்க. அதாவது எப்படின்னா, அது வஜன குளிகை தைலம்னு பேர்.
வஜன குளிகை தைலம்.
குளிகை தைலம் அதாவது அதை கறியை சீரகஜினி காய்ச்சிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க, மருதாணி காய்ச்சிறதுக்கு.
ஆமாம்.
அதுமாரி அதை இறக்கி அதுலேருந்து வேர்த்து வடிகிற தண்ணி எடுத்து அதில் அத்தர் புனுகு ஜவ்வாது சேர்த்தா அது ஒரு ரா சர்வலோக வசிய பொருள்.
என்னென்ன என்ன புனுகு சேர்க்கணுமா?
புனுகு, அத்தர், கோரோசனை எல்லாம் சேர்த்து அதை ஜெபம் பண்ணி வச்சுக்கிட்டா அது ஒரு வசிய பொருள்.
கோரோசனை மை மாதிரி ஆக்கி அதை லிக்யூடாக இருக்கும்.
லிக்விடாக இருக்கும், நெத்தியில் வச்சுக்கிறது.
ம்
இது அடுத்தது சீந்தில் கொடின்னு ஒன்று இருக்கியா.
சீந்தல் கொடி. ம்
இது வந்து எப்படின்னா, இது வந்து ஒவ்வொரு விஷய விதமான விஷயத்துக்கு ஒரு ஒரு விதமாக பயன்படுகிறது.
ம் ம்
இப்போ தொழில் விஷயத்துக்கு கேட்குறாங்க. இது இப்போ ஒருத்தரை பார்க்கும்போது இது அவருக்கு அட்ராக்ஷன் ஆகி அந்த ச பேப்பர் சைன் பண்ணணும், இல்லை அந்த தொழிலை அவருக்கு கொடுக்கணும் அப்படிங்கும்போது அதுக்கு வந்து இந்த பொற்சிந்தல் கொடின்னு ஃபேமஸியாக.
ம் ம் பொற்சேந்தல் கொடி.
ஆமாய்யா.
ஆ
அதில் வந்து அதை அந்த கொடியை எடுத்து மோதிரம் பண்ணி தாயத்துலையோ குடுவையிலையோ போட்டு அடைச்சி வச்சுக்கிட்டா, ஜெபம் பண்ணி வச்சுக்கிட்டா அது ஒரு விதமான வசியங்கள் பண்ணும் தொழில் விஷயத்துக்கு பொற்சிந்தல்.
ம் சரிங்கய்யா. தொழில் வசியத்துக்கு. ம் பொற்சேந்தல் கொடி.
இதுமாரி மாந்திரிகத்துக்கும் பயன்படுது மூலிகை, இதுக்கும் வசியத்துக்கும் பயன்படுது, மருத்துவத்துக்கும் மிகவும் பயன்படுகிறது.
ம் வசியத்துக்கும் பயன்ப அதாவது முதன்மையானது மருத்துவம் தான், அடுத்தது தான் மாந்திரிகம், வசியம் எல்லாமே.
மருத்துவம் தான் மாந்திரிகம், வசியம் எல்லாமே.
இப்போ வந்துங்கய்யா தனவசியம், பணவசியம். இப்போ நிறைய பேருக்கு இதுதான் பிரச்சனை.
ம்
பொருளாதாரம் இல்லை, எக்கனாமிக் இல்லை, வறுமையில் இருக்காங்க. இவங்களுக்கு ஏதாவது நல்ல மூலிகை இருக்காயா? மூலிகை மூலமாக.
மூலிகை மூலமாக செயல்படுத்தக்கூடியது நான் ஒரு மூணு மூலிகை இருக்குது.
சரிங்கய்யா.
அதோட பேர் வந்து சொல்கிறேன்.
ம்
ஏர் சிங்குன்னு ஒன்று இருக்குது, ஏர் தனவரவுக்கு.
ஏர்சிங் தனவரவுக்கு. ம் ம் ஏர்சிங்னு சொல்லி ஒரு மூலிகை.
அந்த இதை கூட காட்டுறேன்.
இது வந்து தனவரவுக்கான மூலிகை. பார்த்துங்க, நல்லா பார்த்துங்க.
இது வியாபார பேர் ஏர் சிங்குன்னு பேர்.
ம்
இது தன விஷயத்துக்கு கேட்டீங்க.
ம்
கடைகள் வியாபாரத்தை செய்கிற இடத்துல வாசலில் இது ஒரு மஞ்சள் துணியில் கட்டி தொங்க விடணும்.
ம் தொங்க விடணும். ம்
வெள்ளி செவ்வாய் ஊதுபத்தி காட்டணும்.
ம் வேறு தானா ஐயா?
இது இது ஒரு மரம் ஏறி கொடியிலேருந்து இறங்கும்படி அது காட்டிலேருந்து வெட்டுறது.
இல்லை இது மரத்தோட
இது இது ஏர்சிங்குன்னு பேர்.
காட்டுலேருந்து வெட்டுறது. இது எங்கே ஐயா கிடைக்கும்? கொல்லிமலை காடுகள்.
கொல்லிமலையில் இருக்குது, எல்லா மலைகள்லையும் பெரும்பாலும் இறங்கி உள்ள ஆள் இல்லாத இடத்துல தான் இது அதிகமாக இருக்கும்.
ஆனால் எல்லாரும் எடுக்க முடியாது. அதை அந்த இருக்கும். இதுக்கும் வந்து இதுக்கும் சாப நிவர்த்தி பண்ணி தான் எடுக்கணுமா?
மனித வாடைப்படாத இடத்துல இருக்கும். சாப நிவர்த்தி பண்ணி தான் எடுக்கணும், வேலை செய்யாது.
நேரடியாக எடுத்தால் வேலை செய்யாது. ஆ, இதுதான் உள்ள இதில் உள்ள சூட்சமும் இதானே. இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சால் எல்லாரும் எடுத்துருவாங்களே.
இதுதான் சுச்சமும் எடுத்துருவாங்க. அதனால சாப நிவர்த்தி பண்ணி எடுத்து நம்ம பூஜை அறையில் கட்டி வச்சு
சரிங்க. இப்போ இது நீங்கள் வந்து உங்களை நாடி வர்றவங்களுக்கு கொடுக்குறீங்க.
கொடுக்குறோம். நான் இது விற்பனையும் பண்ணுறோம்.
ம்.
கேட்டால் தேவைப்படுறவங்க எங்கள்கிட்ட கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
ஏர்சிங் வேறு, வீரசிங் மர வேறு. இது வந்து பார்த்தீங்கன்னா தனவசியம், மருத்துவம் எல்லாத்துக்குமே பயன்படுத்துகிறாங்க. ஐயா ஐயா கிட்ட வந்து இது இருக்குது பாருங்கள். ஸோ இதை பற்றி விளக்கம் சொல்லுவாங்க ஐயா. சொல்லுங்க ஐயா. இது
இது வந்து பல் வகையில் மருத்துவ குணமாக பயன்படுது.
ம் ம்
இது இது இந்த பல்வலி, தந்த வாயு இதுக்கெல்லாம் இருக்கும்போது இந்த இதை ரெண்டு லேசாக கத்தியால் தோலை சீவி மென்னாலே வாயில் உள்ள கெட்ட உமிழ்நீர் இதெல்லாம் எடுத்துரும், பல்வலி வராது.
ம் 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 சரிங்க ஐயா.
இது வ வசியத்துக்கு மைக்கு தயார் பயன்படுகிறது.
ம்
ரெண்டாவது பூஜை அறையில் வச்சா விசேஷ பலன் கூடிய தர தரக்கூடியது.
ம் ம் இது வந்து இதை வச்சு பலன் அடைஞ்சவங்க இருக்காங்க.
நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் வாங்கிட்டு போகிறாங்க. நம்ம இப்போ
அவங்க நல்லா நல்லது நடக்குதுங்களா? அந்த நீங்கள் சொல்கிற மாதிரி தனவசியங்கள்லாம்.
நான் இது கிட்டத்தட்ட எனக்கு நான் திருவண்ணாமலையில் கிரிவலத்துக்கு கடை போடுவேன், மூலிகை கடை.
ம் ம் ம்
அப்போ பார்த்தீங்கன்னா ஆந்திராக்காரங்க, தெலுங்கு, அவங்க தான் நிறைய இது வாங்கியிருக்காங்க.
ம் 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 ம்
ஒரு தாட்டி வாங்கிட்டு போனாங்க. ரெகுலராக அப்புறம் தொடர்ச்சியாக நாங்கள் போட்டுட்டு இருக்கோம், வந்து வர எல்லாருமே வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம். ம் ம் நேயர்களே இதை பாருங்கள். இது அமைப்பே வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். இது வந்து பேய் மிரட்டி, பேய் மிரட்டி, பேய் மிரட்டின்னு சொல்கிறாங்க. இது எதுக்காக அப்படின்னா வீடுகளில் கட்டி இப்படி தொங்க விடுவாங்க, நிலையில கட்டி தொங்க விடுவாங்க.
நிலையில கட்டுறது
என்னென்னா கெட்ட சக்திகள் வந்து வீட்டுக்குள்ளே வராமல் இருக்கும். பேய் பிசாசு இதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, இதெல்லாம் இந்த வேரை பார்த்தா எதுவுமே உள்ளே வராது. இதை பற்றி ஐயா இப்போ விளக்கம் சொல்லுவாங்க பாருங்கள். சொல்லுங்கள் ஐயா, இதோட இதோட பயன்கள் என்னங்க, எப்படி பயன்படுத்தணும், என்ன பண்ணுது?
இது வந்து பேய் மிரட்டின்னு பேர்.
ம்
இது வந்து நிலையில இந்த இப்படி கட் நில வாசல் படியில் கட்டுறது.
ம்
கெட்ட சக்திகளை உள்ளே அலோவ் பண்ணாது, நல்ல சக்திகளுக்கு இது வந்தது.
ம் பாசிட்டிவ் எனர்ஜியை மட்டும் உள்ளே விடும், நெகட்டிவெல்லாம் வெளி வெளியில் தள்ளிடும்.
உள்ள நெகட்டிவாக வெளியில் தள்ளிடும், வெளியில் தள்ளிடும்.
சாப நிவர்த்தி பண்ணி தான் எடுக்கிறீங்க இந்த மூலிகை.
ஆமாம், சாபன எது எந்த மூலிகையை தொட்டாலும் சாப நிவர்த்தி பண்ணி தான் எடுக்கணும், முறைப்படி தான் எடுக்கணும்.
ம் Sithargal முறைப்படி தான் எடுக்கணும் அதை.
கா நூல் காப்பு கட்டி, மஞ்சள் நூல் காப்பு கட்டி அதை எடுப்போம்.
ம் ம் இது யார் வேணாலும் பயன்படுத்தலாம்ல?
இது யார் வேணாலும் வச்சுக்கலாம், எல்லாம் வீட்டில் எங்கே வேணாலும் வச்சுக்கலாம்.
இல்லை வீட்டில் சுத்தபத்தமாக இருக்கணும் அந்த இதெல்லாம் அப்படியெல்லாம்.
அப்படியெல்லாம் இல்லைங்க ஐயா. இதை கட்டிட்டிங்கன்னா அந்த மனையில் கெட்ட சக்திகள் இருக்காது.
ம் ம் புது வீடு கட்டினாலும் பழைய வீடு ஏற்கனவே கட்டின வீடு.
இது கண்ண வீடாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் இதை யூஸ் பண்ணலாம்.
ம் சரிங்க ஐயா.
நிலப்படியில் கட்டணும்.
பேய் மிரட்டி ஏன்னா இதை வாங்கி பயன்படுத்துங்க.
பேய்
நெகட்டிவ் எனர்ஜி வந்து நிச்சயமாக வெளியேற்றப்படும் என்று ஐயா வந்து சொல்கிறாங்க, உறுதியாக சொல்கிறாங்க, நூறு சதவீதம் உறுதியாக.
உறுதியாக சொல்லிக்கிறேன்.
அடுத்த மூலிகையை பாருங்கள், தேவதாரு வேறு, தேவதாரு மரப்பட்டை. இது எதுக்குன்னா தெய்வீக வசியம். இப்போ உங்கள் வீட்டில் தெய்வங்களை வசியப்படுத்துறதுக்கான மரம் தான் இது. இதை வந்து நல்லா பார்த்துக்குங்க நேயர்களுக்கு. உங்களுக்காக ஸ்பெஷலாக இன்றைக்கி ஐயா வந்து சந்தித்து உங்களுக்காக தான் இதை எடுத்து போடுறோம். அந்த வீடியோ பார்த்துக்குங்க.
ம் சொல்லுங்க ஐயா, இதை பற்றி சொல்லுங்க ஐயா.
இந்த Mooligai பேர் அற்புதமான Mooligai.
ம்
இது வந்து பூஜைக்கு உகந்தது உகந்தது.
பூஜை அறையில் வச்சுக்கலாம்.
ஹோமத்தில் இதை போடுவாங்க.
ம் தேவதாரு
தேவதார் இதை கொளுத்தி வச்சிங்கன்னா இது ஒரு ஒரு விதமான நறுமணங்கள் அப்படியே நம்மளை ஆளையே மயக்கக்கூடிய தன்மை தன்மையுடையது.
மயக்கக்கூடியது. ம்
இது இதை கொளுத்தி காட்டுறேன் பாருங்கள்.
ம் ஆண் பெண் கொடி. இது பார்த்தீங்களா? இது ஆண்களா?
இது ஆண், இது பெண்.
இது ஆண், இது பெண். இதுக்கு எது எதுக்காக யூஸ் ஆகுது இது?
இது கணவன் மனைவி பிரச்சனை, இந்த சண்டை வம்புமா இருக்காங்க அப்படிங்கும்போது,
ஓ, கணவன் மனைவி வசியத்துக்கு உள்ளது.
ஆமாம், அவங்க குடும்பத்தில் ஒரு சந்தோஷமாக இல்லாமல் ஒரு வீட்டுக்குள்ளே நுழைஞ்சாலே சண்டை வம்புமா இருக்காங்க அப்படிங்கும்போது இந்த Mooligai இது பயன்படுது.
ஆமாம் ஆமாம். ம்
இதை வந்து பூஜை ரூமில் கட்டி வச்சிடணும்.
ம்
மஞ்சள் தடவி மஞ்சள் துணி சுற்றி வச்சிடணும்.
ம்
இதுக்கு வா இந்த ஊதுபத்தி எது காட்டினா அந்த குடும்பத்துக்குள்ளே உள்ள சண்டைகள் பிணி பிரச்சனைகள் எதுவுமே வண்டாது.
ம்
அதுக்காக இந்த Mooligai உடையது. சித்தர்கள் காலத்தில் இது இந்த இதை யூஸ் பண்ணியிருக்காங்க.
ம் ம் ம்
இதை வந்து அப்படின்னா மரமாக கம்பாகவும் உணிக்கலாம்.
ம் ம் ம்
நம்ம ஒரு ஆறு அடி ஏழு அடி கூட வெட்டி அதை சாப நிறுத்தி பண்ணி வெட்டி எடுத்துகிட்டு வந்து அதை கூட வீட்டில் வச்சுக்கலாம்.
இப்படி வளைவாக தான் இருக்குமா இல்லை கம்?
இது வளைவாக தான் இருக்கும்,
ஆ ஆ ஆ ஆ நேராக இருக்காது.
நேரவே இருக்காது, வளைவாக தான் இருக்கும்.
ஆ சேர்த்து வச்சு கட்டினா தான் உங்களுக்கு ஆண் பெண்.
சேர்த்து வச்சு கட்டணும். இதை வந்து ரெண்டு பேருமே அவங்க பேரை சொல்லி ஜெபம் பண்ணி ஒரு நூற்றி எட்டு தடவை ஜெபம் பண்ணி
ம் ஜ மந்திர உரியத்தனம் அந்த ஜபம்.
ஜெபம் பண்ணி முருகனோட இது நாமத்தை சொல்லி, இல்லை அம்பாளோட இதை சொல்லி, காளி அம்பாளோட இதை சொல்லி, ஸ்லோகத்தை சொல்லி இதை கட்டி சேர்த்து வச்சு கட்டி நம்ம இது பண்ணோம்னா, பூஜை அறையில் வச்சு ஊதுபத்தி காட்டிட்டு வந்தோம்னா அந்த குடும்பத்தில் சண்டை பிணி வராது.
ம் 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 ம்
இது சண்டை பிணிகள் வராது, நல்லா இருப்பாங்க, ஒற்றுமையாக இருப்பாங்க.
கணவன் மனைவிகளுக்கிடையே சண்டை வராது, எந்த பிரச்சனையும் வராது, லைஃப் லாங் நல்லா இருப்பாங்க. ம்
சித்தர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது.
ம்
இதை வந்து காட்டுக்குள்ளே தேடி கண்டுபிடிச்சி வெட்டணும்.
இதெல்லாம் எப்படிங்க உங்களுக்கு எப்படி சித்தர்கள் குருமார்கள் மூலமாக தெரிஞ்சு?
குருமார்கள், எனக்கு குருமார்கள் இருக்காங்க இருக்காங்க எனக்கு முதல் நான் ஸ்கூல் படித்து வெளியே வரும் காலத்தில் பள்ளி பருவம் முடித்துட்டு வரையில் எனக்கு ஆலத்தூரில் முருகேசன் ஜோதிடர்னு ஒருத்தர் ஜோதிடர், அவர் அஸ்ட்ராலஜி முடித்தவர்.
ம் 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 ஜோதிடர் ஜோதிடர் ஃபேமஸான ஜோதிடர். ம் ஆமாம். இப்போ இருக்காருங்களா ஐயா?
அவர் இல்லை, அவர் இறந்துட்டாங்க.
இறந்து. ம்
அதுக்கு பிறகு அவர் மூலமாக தான் நான் ஆன்மீகத்துக்குள்ளே நுழைந்தேன்.
ம் எத்தனை வயதுல ஆன்மீகத்தில் உள்ள வந்தீங்க?
அதுக்கப்புறம் எனக்கு மா நான் கரெக்டாக ஆன்மீகத்து வரையில் பதினேழு வயதியா.
பதினேழு வயது.
இன்னும் சித்தர்கள் பயன்படுத்தினதில் வந்து ஏற அழிஞ்சுன்னு ஒன்று இருக்கியா, அது வந்து இங்கே கிடையாது, எங்கேயுமே கொல்லிமலையிலையும் இல்லை.
ம்
அது Mooligai ஏர் அழிஞ்சி.
ஏர் அழிஞ்சி எதுக்காக உள்ளதுங்க ஐயா அது?
அது பார்த்தீங்கன்னா புவியீர்ப்பு சக்தியை நோக்கி மேலே ஆளுகளே தூக்கிட்டு போகக்கூடியதுயா.
ஓ, புவியீர்ப்புக்கு எதிராக ஆடையை தூக்கிட்டு போதா?
மறக்குது, அது கையில் வச்சுருந்த அது பவர்ஸ்.
ஆ ஆ
அதை பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் போகர், கோரக்க சித்தர் இவங்க ரெண்டு பேரும் அதிகமாக அதை யூஸ் பண்ணியிருக்காங்க.
ஆ வான் மார்க்கமாக போகிறாங்களா?
வான் மார்க்கத்துக்கு போகிறதுக்கு அதை யூஸ் பண்ணியிருக்காங்க.
ஆ ம்
அதை பார்த்தீங்கன்னா அது வந்து அதில் அந்த காயோட அது காய் விடிய தரம் மூணு மணிக்கு கொட்டி பொழுது ஆறு மணிக்குள்ளே மரத்தில் போய் ஒட்டிக்கிங்க. புவியீர்ப்பு சக்தியை நோக்கி மேலே போகக்கூடிய காய் அந்த மரத்தில் ஒட்டிக்கிங்க.
ம்
அதனால அது பேர் ஏரழிஞ்சின்னு பெரிய.
அந்த குடும்பம் ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும். பில் அது எது எதுக்கு பயன்படுதுன்னா அந்த ஏரழிஞ்சி வசியத்துக்கு கடுமையான பொருளியா, தெய்வீக ஆற்றலுக்கு கடுமையான பொருள். வசியத்தில் பார்த்தீங்கன்னா ராஜ வசியத்துக்கு ப கடுமையான மிகுந்த பொருள். அது பட்டை முத கொண்டும் அதில் ஒரு ஒரு பிசுறுகளும் ஒரு ஒரு விதமான வசியத்துக்கு பயன்படக்கூடியது ஏரழிஞ்சி.
ஏர் அழிஞ்சி.
ரெண்டாவது பில்லி சூனியம் வைக்கிற ஒரு மாந்திரிகம் இருக்குது.
இப்போ எங்களுக்கு சந்தேகம்யா, இந்த pilli suniyam manthrigam eval செய்வினை இதுதான் இப்போ பிரபலமாக பேசிக்கிறாங்க. இதை வந்து இதில் வந்து மூலிகைகள் மூலமாக நீ சரி பண்ணலாமா, இல்லை கருங்காலி மூலமாக சரி பண்ணலாமா? ஏதாவது
Mooligai மூலமாக சரி பண்ணால் ஏரழிஞ்சி தான்யா, ஏரழிஞ்சி ஒண்டியும் தான்.
ஏர் அழிஞ்சி மட்டும்தான். ம்
அதை அந்த அது க குச்சியாக சீவி அந்த மனையை சுற்றி நாலு பக்கமும் அடிக்கணுங்க.
ம்
அதுக்கு சில பூஜைகள் பண்ணி ஹோமம் வளர்த்து அதை கொண்டு அடைச்சோம்னா ஆ செய்வோம் ஐயா.
நீங்கள் செய்வீங்களா ஐயா அது? ம் தேவைப்படுறவங்க உங்களுக்கு அந்த தொடர்பு கொள்ளலாம்.
யாகம் வளர்த்து அது அதை தொடர்பு கொள்ளலாம் ஐயா.
ம்
இது சம்மந்தமாக இருக்க ஒரு த செய்வனை இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா ஐயா
இப்போ அடுத்த கேள்வி தான், செய்வினர்னா என்ன அறிகுறி இருக்கும்?
அறிகுறிகளுக்கு சொல்கிறேன் ஐயா. அது எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறேன் ஐயா. திங்கக்கிழமை அதிகாலையில் எழுந்திரிச்சு நல்லா குளிச்சுட்டு அந்த வீட்டில் உள்ளவங்க அந்த வீட்டு வாசலில் ஒரு பசுமாடு கோமாதா, அதில் வந்து கன்று போட்ட பசு, தாயும் கன்றும் உள்ள பசு, அதை அழைத்துட்டு வந்து ஒரு கட்டு அவத்திக்கீரை, ஒரு படி அரிசி, ஒரு அச்சு வெல்லம் வச்சு அந்த நிலையில நின்று அவங்க தாம்பாளத்தில் அந்த மாட்டுக்கு கொடுக்கணும்.
கோமாதா.
அந்த பசுமாட்டில் முக்கோடி தேவர்களும் இருக்காங்க.
ஆமாம்.
அந்த வீட்டில் செய்வன கோளாறு இருந்தால் மாடு சாப்பிடாது, தட்டி விட்டுரும்.
ஓ ஆ
அதுலேருந்து அவங்க தெரிஞ்சுக்க வேண்டியதுதான். அதுக்கப்புறம் நல்ல ஒரு இதை பார்த்து அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை இருக்குங்கிறத நம்ம பார்த்து அதுக்கு தகுந்த Remedy, அதுக்கு தகுந்த மருந்து.
இப்போ செய்வனை இருந்தால் மாடு சாப்பிடாது, இதுதான் மெயினான இதே அதுதான்.
சாப்பிடாது டாபிக்கே அதான்.
ம்
அதாவது நான் தான் சொல்கிறேன்னா திங்கக்கிழமை காலையில் மேலே ஆறு மணிக்கு மேலே எப்போ வேணாலும் குளிச்சுட்டு அந்த நிலப்படியில் அவங்க நின்று அவங்க நில வாசலில் நின்று தாய் நில வாசலில் நின்று அந்த மாட்டை கூப்பிட்டு வந்து கண்ணு போட்ட பசு மாட்டை கூப்பிட்டு வந்து சாப்பாடு கொடுத்தால் அவத்துக்கீரையோடு வைத்து எந்த பிரச்சனையும் இல்லைன்னா மாடு சாப்பிட்ரும்.
பிரம்ம முகூர்த்தமா ஆறு மாதம் ஆறு ம் ம்
இல்லை என்றால்
அதாவது நிலையை தாண்டி வந்தால் நிலைக்கு வெளியிலேயே வாட்டுக்கு
நீங்கள் நிலப்படியில் எப்படி இதான் உங்கள் நிலம்னா தாய் நிலை நின்று மாடு அப்படி நின்று கொடுக்கணும்,
அது வாங்கி சாப்பிடணும் மாடு.
மாடு சாப்பிடணும். சாப்பிட்டுட்டுனா ஒரு பிரச்சனையும் இல்லை.
இல்லை.
சாப்பிடாம தட்டி விட்டணும்னா அந்த இடத்துல பிரச்சனை இருக்குது.
ஓ, பசுமாட்டை வந்து கண்டு பசுமாட்டை வச்சு கண்டுபிடிச்சிடலாம்.
இதுதான் ஏன் பசுமாடை வச்சு இது கண்டுபிடிச்சிடலாம்.
ம் ரொம்ப ஆச்சரியமான தகவல் இது, வந்து யாருக்குமே தெரியாத தகவல் நேயர்களே. இப்போ ஐயா
இது வந்து உண்மையாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதுதான் என்ன ஆன்மீகம்னா என்ன, தெய்வங்கள்லாம் என்ன, இதெல்லாம் இருக்குது. சில பேர் நம்ப மாட்டேங்கிறாங்க.
ம்
இதை பண்ணிடலாம் அதை பண்ணிடலாம்னு சொன்னாங்க, நம்ப மாட்டேங்கிறாங்க. இது இப்போ என்னன்னா யா டென்ட்ரு நிறைய பேர் டூப்ளிகேட்டாக உலா உண்மை நிறைய மறைக்கப்படுகிறது.
ஏன் மறைக்கப்படுறாங்க?
இதில் பாதி சயின்ஸும் இருக்கியா.
சயின்ஸும் இருக்குது.
சயின்ஸ் இல்லாத எதுவுமே இல்லையா. சயின்ஸு கணக்கு ரெண்டுமே இருந்தால் தான் ஒரு பொருளை கொண்டு வரலாம் ஐயா.
சரிங்க, ரொம்ப அற்புதமான விளக்கம் கொடுத்தீங்க.
ம்
செய்வினையை கண்டுபிடிக்கிறது இவ்வளவு எளிமையாக வந்து நீங்கள் சொல்லி கொடுத்தீங்க ஐயா.
ஆ.
ரொம்ப நன்றி.